Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மருந்தாளுநர், அதாவது ஃபார்மசிஸ்ட், ஆய்வக நுட்புணர், லேப் டெக்னீஷியன், செவிலியர், சுகாதார பணியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சிவகங்கை மாவட்டத்தில் புதிதாக துவக்கப்பட இருக்கக்கூடிய சங்கராபுரம் ஆரம்ப சுகாதார நிலையம். ஓகே, இங்கே இருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு என்னென்ன வேகன்சி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மசிஸ்ட், மருந்தாளுநர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் ரெண்டு. ஸோ இதுக்கான கல்வி தகுதி ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும், அறிவியல் பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனத்தில் டிஃபார்ம் அல்லது பிஃபார்ம் கோர்ஸ் முடித்திருக்க வேண்டும், தமிழ்நாடு ஃபார் ஃபார்மசி கவுன்சிலில் பதிவு செய்திருக்க வேண்டும். ஸோ ப்ளஸ் டூ படிச்சுட்டு டிஃபார்ம் அல்லது பிஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான வயது வரம்பு நாற்பது, மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து வந்து ஆய்வக நுட்புணர், அதாவது grade tech lab technician grade three. So இதில் வந்து மொத்தமாக வந்து ஒன்று ரெண்டு மொத்தம் ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சங்கராபுரத்தில் ஒன்று, மானாமதுரையில் ஒன்று, சிவகங்கையில் அஞ்சு. ஸோ இதுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். மருத்துவ கல்வி இயக்குநரால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு கல்வி நிறுவனத்தில் மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப படிப்பில் ஒரு வருட காலம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நல்ல உடல் திறன், நல்ல கண் பார்வை மற்றும் வெளிப்புற வேலை செய்யும் திறன் ஆகியவை கொண்டிருக்க வேண்டும். ஸோ ப்ளஸ் டூ படிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப படிப்பு டிஎம்எல்டின்னு நினைக்கிறேன். ஸோ அதை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் வந்து வயது நாற்பது, மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். அடுத்து செவிலியர், இதில் பார்த்தீங்கன்னா சங்கராபுரத்தில் ரெண்டு வேகன்சி, மானாமதுரை மூணு, சங்கராபுரம் ஒன்று, மானாமதுரை ஒன்று, அதுபோக வந்து சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் செவிலியர் பட்டப்படிப்பு, அதாவது டிஜிஎன்எம் அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் பிஎஸ்சி நர்சிங் இது பண்ணிவிட்டு தமிழ்நாடு செவிலியர் மற்றும் தாதியர் குழுமத்தால் பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ். ஸோ டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினெட்டாயிரம், வயது ஐம்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர் கிரேட் டூ. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூவில் உயிரியல் அல்லது தாவரவியல், விலங்கியல் பாடம் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இரண்டு வருட பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர், துப்புரவு ஆய்வாளர் கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வேலைக்கான தகுதி. வயது நாற்பதுக்குள்ளே இருக்கணும். மாத சம்பளம் பதினாலாயிரம்.
அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இதில் வந்து மொத்தம் நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நீங்கள் குறைந்தபட்சமாக எயித்து தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வயது நாற்பது, மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. ஓகே, இந்த இதுக்கான குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப படிவம் வந்து சிவகங்கை மாவட்ட இணையதளத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மேலே குறிப்பிட்ட மாவட்ட நலவாழ்வு சங்க முகவரிக்கு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூலம் இருபத்த இரு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். ஸோ பதிவு தபாலில் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு வந்து தற்காலிகமானது. ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம், மேல்தளம், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகம், சிவகங்கை. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து கடைசி தேதிக்கு முன்னால் இந்த அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். ஓகே, ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் புதுவயல் வட்டாரம், மானாமதுரை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம். ஸோ இதிலெல்லாம் வந்துட்டு தேசிய நலவாழ்வு குழுமத்தின் என்ஹெச்எம் கீழ் ஒப்பந்த அடிப்படையிலான பணி. ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் அந்த மருத்துவத்துறை சார்ந்த க கல்வி தகுதி விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ ஓகே, இதான் இந்த வேலையை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கில் போய்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன், அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி ஸோ அதை அடிப்படையை வச்சு விண்ணப்பிக்க முடியும்.
ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.